தாம்பரம் மாநகரம் அறுபத்தி இரண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பாக இன்றைக்கு தமிழகத்தின் துணை முதல்வரும் இளைஞரணியின் விடிவெள்ளியாக விளங்கிக் கொண்டு தமிழகத்தை இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை முதல்வர் திரு உதய உதயா அவர்களுக்கு பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சீரோடு சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வருகை தந்திருக்கின்ற பகுதி கழகத்தின் துணை செயலாளர் சகோதரர் வேலுமணி அவர்களே, மற்றும் மாநகரத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற லோகேஷ் அவர்களே, திவாகர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய வட்டக்கழகத்தின் செயலாளர் சகோதரர் பிரபா அவர்களே, அவைத்தலைவர் சகோதரர் அப்பாதுரை அவர்களே, தினேஷ் அவர்களே, மற்றும் முத்துக்குமார் அவர்களே, செல்வம் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, ரமேஷ் அவர்களே, விஸ்வநாதன், வேணு, ரங்கநாதன் அவர்கள் மற்றும் சிவா, வருகை தந்திருக்கின்ற கழகத் தோழர்கள், இளைஞரணி தம்பிமார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில எந்த அளவிற்கு இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கு இன்றைக்கு எந்த அளவுக்கு இங்கே நம்முடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பது எல்லாம் உங்களுக்கு தெரியாததல்ல. இன்றைக்கு மகளிரெல்லாம் வருகை தந்திருக்கின்ற இந்த பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்குகின்ற அந்த ஒரு சிறப்பான திட்டத்தையும் மற்றும் பேருந்திலே இலவசமாக பயணம் செய்கின்ற அந்த திட்டத்தையும், இன்னும் சொல்ல போனால் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்குகின்ற அந்த திட்டத்தும், இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளாக இருக்கின்ற ஒன்றாவது முதல் ஐந்தாவது வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு கூட காலையிலே பசியோடு அவர்கள் படிக்க செல்லக்கூடாது என்பதற்காக தாயுள்ளத்தோடு அந்த குழந்தைகளுக்கு கூட காலை சிற்றுண்டி வழங்கி சிறப்பான திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கின்ற தமிழக முதல்வர் இன்றைக்கு அந்த அளவுக்கு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து சிறப்பான ஒரு நிர்வாகத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டு இருக்கின்றோம். தாம்பரம் மாநகராட்சியை பொறுத்தவரை, இந்த பகுதியிலே பொறுத்தவரை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஏற்பட்டு உள்ளாட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் நிர்வாகத்தை எடுத்த பிறகு பத்தாண்டுகளிலே அதிமுக ஆட்சியிலே எந்த திட்டமும் செயல்படுத்தாமல் சாலைகள்லாம் சீர்கெட்டு சிதைந்து போய் கிடந்த அந்த சாலைகள்லாம் இன்றைக்கு தார் சாலைகளாகவும் சிமெண்ட் சாலைகளாகவும் இன்றைக்கு மின்னிக்கொண்டு இருக்கின்ற சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆரம்பம் முதல் முடிவு வரை இன்றைக்கு வீரபத்திரன் தெருவு, பக்கத்தில் இருக்கின்ற எம்எஸ்பி லைன், அதற்கு பக்கத்திலே இருக்கின்ற முருகேசன் தெருவு, அதற்கு பக்கத்திலே இருக்கின்ற செல்லியம்மன் தெரு, ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது ஐந்தாவது குறுக்கு தெரு வரை, அதற்கு பிறகு இருக்கின்ற ஏரிக்கரை தெருவு, அதுக்கு பிறகு இருக்கின்ற பஜனை கோயில் தெருவு, இங்கிருந்து திலகவதி போனால் திலகவதி இருக்கின்ற அத்துணை தெருக்களும், செந்தில் முருகன் தெருவு, மகாலட்சுமி தெருவு, வைகை தெருவு, பாலாறு தெருவு, கோதாவரி தெருவு, என்கே லைனு, ரோஜா தோட்டம், குறிஞ்சி நகர், குறிஞ்சி நகர் இன்னும் சொன்னா சாந்தி நகர், காயத்ரி நகர் வரை, அருள் நகர் வரை அனைத்து தெருக்களுமே போடப்பட்டு சிறப்பான ஒரு நிர்வாகத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். மழைநீர் வந்தால் மழை நீர் கூட செல்லுகின்ற அளவுக்கு இந்த கடந்த காலத்திலே மழை வெள்ளத்திலே இந்த பகுதி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பது எல்லாருக்கும் தெரியும். மழை காலங்களிலே இங்கிருந்து சுமார் ஐந்து பத்து அடி தூரம் பத்து அளவுக்கு தண்ணீர் வந்துவிடும், வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்துவிடும். ஆனால் அப்படிப்பட்ட நிலையை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் அவர்கள் தொண்ணூத்தி ஆறு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு மிகப்பெரிய கட்டன் கால்வாய், இன்றைக்கு ஏரியிலிருந்து ஒவ்வொரு வருகின்ற ஒவ்வொரு தண்ணீர் வீட்டிற்குள் புகுந்துவிடக் கூடாது, எந்த எந்த நகரும் எந்த தெருக்குள்ளும் தண்ணீர் நின்றுவிடக் கூடாது என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே மிக சிறப்பான ஒரு திட்டத்தை இன்றைக்கு கட்டன் கால்வாய் கட்டப்பட்டு அந்த கட்டன் கால்வாய் இன்னும் சில நாட்களிலே இன்றைக்கு செயல்படக்கூடிய அளவுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற சொன்னால் இந்த மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும். மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்களோ அந்த பாதிப்பை போக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு தமிழக முதல்வர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். உதாரணம் தான் இந்த கட்டன் கால்வாய். இப்படி பல திட்டங்களை இன்றைக்கு சொல்லிக் கொண்டே போகலாம். பக்கத்தில் இருக்கின்ற அருள் நகர் பூங்கா கடந்த ஆட்சி காலத்திலே அதிமுக ஆட்சி காலத்தில் சீர்கெட்டு சிதைந்து போய் கிடந்த அந்த பூங்கா இன்றைக்கு போய் பார்த்தால் அந்த பூங்காவை சீரமைப்பது மட்டுமல்ல, அங்கே இளைஞர்களுக்கு உடற்பயிற்சி செய்வதற்காக ஜிம் என்கின்ற ஒரு திட்டத்தை ஜிம்மை கொண்டு வந்து அதுக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு விளையாட்டு தரை விளையாட்டு மையத்தை கொண்டு வந்து இளைஞர்களெல்லாம் பயன்படுத்துகின்ற அளவுக்கு மிகச்சிறிய திட்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் இப்படி பல திட்டங்களை இன்றைக்கு இந்த பகுதியிலே முன்னேற்றத்திற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சி நிர்வாகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடத்திலே கூட பக்கத்திலே இருக்கின்ற இன்றைக்கு காரிய மண்டபம், இந்த காரிய மண்டபத்திலே செய்பவர்கள் எல்லாம் இறந்து விட்டவர்களுக்கு இறுதி சடங்கு செய்கின்ற போது சாலையிலே அமர்ந்து கொண்டு மிக அவநிலையை போக்குகின்ற வகையிலே அந்த இடத்திலே ஒரு காரிய மண்டபத்தை கட்டி கொடுத்து பக்கத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மின்விளக்கு, மின் கோபுர மின்விளக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து இந்த பகுதியிலே மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சி இது திராவிட மாடல் ஆட்சி என்பதை சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருகின்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும். இரண்டாவது முறையாக தமிழக முதல்வராக இருக்கின்ற தளபதி அவர்கள் முதல்வராக வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.